ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மீன் சொக்கர் மீனாட்சி திருக்கல்யாணத்து அன்னைக்கு நான் என்னோட திருமாங்கல்யத்தை புதுப்பிச்சுட்டேன். நம்ம மாங்கல்யத்தில் வந்து என்ன எத்தனை மணிகள் போடலான்னா 9, 11 இந்த மாதிரி கணக்கில் போடலாம். அதில் கருப்பு மணி வந்து 5 முக்கியமாக இருக்கணும். கருப்பு மணி 5 போட்டோம்னா நம்ம மாங்கல்யத்தில் இருக்கிற திருஷ்டி வந்து குறைஞ்சிடும் சொல்லுவாங்க. அதே மாதிரி பெண்கள் பார்த்திங்கன்னா இடது காலில் கருப்பு கயிறு கட்டிக்கிறதுனாலையும் அவங்களோட திருஷ்டி குறைஞ்சிடும். குழந்தைங்களுக்கு வந்து வலது காலில், அதாவது ஆண் குழந்தைங்களா இருந்தால் வலது காலில், பெண் குழந்தைங்களா இருந்தால் இடது காலில் நம்ம வந்து அந்த கருப்பு கயிறு எப்படி கட்டினா 3 கயிறை எடுத்து அதை 3 அப்படியே ஒன்றாக்கி 3 முடிச்சு போட்டு கட்டிக்கலாம். அமாவாசை அன்னைக்கு கட்டுறதுனாலையும் ரொம்ப பலன் இருக்குது. அமாவாசைக்கு அமாவாசைக்கு அந்த கயிறை வந்து நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணும். மாற்றிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து கண் திருஷ்டிலேருந்து கொஞ்சம் விலகி இருக்கலாம். அப்புறம் வந்து நம்ம குழந்தைங்க இருக்கவங்க வந்து இப்போ ஃபேஷன்னு வச்சுக்கிறது இல்லை, ஆனால் குழந்தைங்க இருக்கவங்க கண்ணில் மை, பெரியவங்களும் நம்ம லேடிஸும் வந்து கண்ணில் மை போடுறது நம்ம திருஷ்டியை குறைக்கும்.